கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக, தேவனுடைய வார்த்தைக்கு துதி கனம் மகிமை உண்டாவதாக. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து இந்த புது சிருஷ்டியை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம், கேட்டுக்கொண்டு வருகிறோம், கவனித்து கொண்டு வருகிறோம். நான் மறுபடியும் அந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்களோ உங்கள் ரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள் அப்படின்னு. இந்த ஊற்று எப்பவுமே மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய ஒரு காரியம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஊற்றிலிருந்து வரக்கூடியது நம்மளை மகிழ்ச்சியாக்குகிறது. மகிழ்ச்சி எங்கெல்லாம் மகிழ்ச்சி உண்டாகுது பாருங்க. சோத்திரம், கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்களேன். மகிழ்ச்சிங்கிற ஒரு வார்த்தை எதனால வருகிறது அப்படின்னா, இந்த ஊற்றிலிருந்து எடுக்க எடுக்க தான் அந்த மகிழ்ச்சி வருமா. ரட்சிப்பின் ஊற்றுக்களிலிருந்து மகிழ்ச்சியோடு தண்ணீரை மொண்டு கொள்வீர்கள். அதை மொள்ள மொள்ள அதை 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 எடுக்க எடுக்க உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும் பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, தேவ சமூகத்திலிருந்து வருகிற சமாதானத்தை எடுக்கிறீங்க, தேவ சமூகத்திலிருந்து வருகிற நீதி எடுக்கிறீங்க, சந்தோஷத்தை எடுத்துறீங்க, பரிசுத்தத்தை எடுக்கிறீங்க, பிரசன்னத்தை எடுக்கிறீங்க, கலிகூறுதல் எடுக்கிறீங்க, கொண்ட ஜெயத்தை எடுக்கிறீங்க. இப்படி ஒவ்வொன்றா நீங்க அள்ள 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 உங்க வாழ்க்கை அப்படியே சுகந்த வாசனையாய் மாறுங்க, நற்கந்தமாய் மாறும். இந்த ஒரு தெய்வீக பிரசன்னம் உங்களை நிரப்பிட்டுனா, தெய்வீக பிரசன்னம் நிரப்பிட்டுனா உங்க வாழ்க்கை அப்படி தலைகளா மாறிடுவாங்க. சோத்திரம். அதிக நேரம் இந்த ஊற்றுக்களு இந்த ஊற்றுக்களுக்குள்ளே நீங்கள் சுழண்டு வருவீர்களானால், அதை சுற்றி சுற்றி வருவீர்களானால், அங்க இருக்கிற மகிழ்ச்சியினுடைய நிறைவை நீங்கள் அனுபவிப்பீங்க. இதுல இருந்து தாங்க எல்லாம் எழும்பி வருது, வேற எங்கிருந்து இல்லை, இந்த ஊற்று தான். நீங்க உங்க வீட்டில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வைங்களேன், அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஊற்றை கவனிங்க. நல்ல தண்ணீர் சுரந்து வருகிறதா, கெட்ட தண்ணீர் சுரந்து வருகிறதா, கெட்ட வார்த்தைகள் வருதா, நல்ல வார்த்தைகள் வருதா, ஊற்றை கவனிக்கணும். மனுஷனை கவனிக்கக்கூடாது, பிள்ளையை கவனிக்கக்கூடாது. பிள்ளை தவறு செய்து அப்படி அப்படி இல்லை, கவனிக்கணும். பிள்ளை எந்த ஊற்றில் இருக்கிறது, புருஷன் எந்த ஊற்றில் இருக்கிறார், மனைவி எந்த ஊற்றில் இருக்குது, சபை எந்த ஊற்றில் இருக்கிறது, இதெல்லாம் கவனிக்கணுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் தான் நமக்கு நினைப்பூட்டுகிறார். ஆவியானவர் நமக்கு நினைப்பூட்டுவார். ஆவியானவர் பாருங்க, நல்லா கவனிங்க.
இந்த பெந்தைக்கோஸ்தே நாளில் இறங்கி வந்தார் பார்த்தீங்களா? பெந்தைக்கோஸ்தே நாளில் அப்போ நடந்த சம்பவம் பாருங்க. ஆண்டவர் வந்து கண்ணை பிடிக்கலை, காதை பிடிக்கலை, கையை பிடிக்கலை, உடம்பு பிடிக்கலை, நாவை பிடிச்சாருங்க. அக்னிமயமான நாவுகள் வந்து அவங்க நாவில் வந்து அமர்ந்துட்டு, அவங்க மேலே வந்து அமர்ந்துட்டு, அந்த நாவிலிருந்து இப்போ புறப்பட்டு வருது அந்நிய பாஷைகள் புறப்பட்டு வருகிறது. அந்நிய பாஷை, அந்நிய பாஷை பேச பேச தேவனை மகிமைப்படுதுதா, தேவனுடைய மாம் மகிமைப்படுது. அந்நிய பாஷை பேசுறவன் தேவனுடைய ரகசியம் பேசுகிறான், பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். அப்ப அந்த ஊற்றிலிருந்து வரக்கூடியது உங்களை எப்படி மாற்றுது பார்த்தீங்களா? சோத்திரம். உலக வாழ்க்கை அது புறம்பே தள்ளிவிடும். ஆவிக்குரிய காரியத்தை உள்ளே கொண்டு வரும், பரிசுத்தத்தை உள்ளே கொண்டு வரும், மகிமையை கொண்டு வரும், பிரசன்னத்தை கொண்டு வரும், மகிழ்ச்சியை கொண்டு வரும், ஆரோக்கியத்தை கொண்டு வரும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இப்படி நிறைவில் நீங்க அப்படி கழிகூற கழிகூறதான் ரட்சிப்பின் ஊற்று உங்களுக்குள்ளே வேலை செய்ய ஆரம்பிக்கும். சோத்திரம். ரட்சிப்பின் ஊற்று உள்ள வேலை செய்ய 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 உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மகிழ்ச்சி அப்படியே இருக்கும். முகத்தை பாருங்க, தெய்வ பிரசன்னம் அப்படியே பிரபலித்து காட்டும். அகத்தின் அழகு முகத்துல தெரியும். அகம் அகம் பரிசுத்தமா இருந்தால், அகம் மகிழ்ச்சியா இருந்தா, அகம் ஆனந்த களிப்போடு இருந்தா முகம் வந்து அப்படி இருக்குங்க, பிரசன்னமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், பரிசுத்தமா நீ கண்டுபிடிச்சிடுவாங்க. ஆமென். சோத்திரம். உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட நிறைவான காரியங்கள் உண்டாக வேண்டும் என்று நான் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறேங்க. சோத்திரம். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஒரே ஊற்றிலிருந்து சமாதானம் வருகிறது, மகிழ்ச்சி வருகிறது, ஆசீர்வாதம் வருகிறது, ஆரோக்கியம் வருகிறது, ஐஸ்வர்யம் வருகிறது, கனம் வருகிறது. ஆண்டவரே, எவ்வளவு காரியம் வைத்திருக்கு உள்ள அப்படி எடுக்க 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 அப்படியே எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிறைவான வாழ்வை நம்முடைய பிள்ளைகள் அனுபவித்து வாழ கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறையா. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.